ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஒரு வாழை இலை. அந்த வாழை இலையில ஒரு படி பச்சை அரிசியை என்ன பண்ணணும்னா, அந்த பச்சை அரிசியில வைத்திருக்கக்கூடிய பவளம் அல்லது குன்றின் மணியை வைத்தா போதுமானதாக இருக்கும். அந்த பச்சை அரிசி நம்ம நிரப்பியிருக்கிறதுக்கு மேல நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தாமரை பூவை வைக்கணும். செந்தாமரை மலர்ந்ததற்கு பிறகு அதோடைய மத்தியம பாகத்துல என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டுல வச்சிருக்கிற அந்த சிறு தங்கத்தை வைக்கணும். இப்போ இலை இப்படி நம்ம போட்டிருக்கோம்னா அதற்கு முன்பக்கத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா இரட்டை மீன் குறியீடு. இப்போ இதை நம்ம எப்ப வழிபடலாம்? வெள்ளிக்கிழமையில கரெக்டா சுக்கிரஹோரையில காலையில 6 to 7 இருக்கு, மதியம் 1 to 2 இருக்கு, இரவு 8 to 9 இருக்கு. இந்த டைம்ல நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும். அர்ச்சிக்கக்கூடிய மலருக்கு எதை எடுத்துக்கணும்னா பவள மல்லி இல்லைன்னா மல்லிகைப்பூ. அம்பாளுடைய 108 போற்றிகள், மகாலட்சுமியினுடைய 108 போற்றிகளை சொல்லி நாம ஒவ்வொரு பூவா என்ன பண்ணணும், அந்த தாமரை மலர்ல இருக்கக்கூடிய தங்க நகையின் மேல போடணும்.